அண்மைச் செய்தி. கங்குவா திரைப்படம் பற்றி எதிர்மறையான விமர்சனங்கள் எழுந்த நிலையில் ஜோதிகா கருத்து தெரிவித்திருக்கிறார்.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
இது குறித்தான விவரங்களை செய்தியாளர் ரகு வழங்க கேட்கலாம். ரகு, வணக்கம், விவரங்களை சொல்லுங்க.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
தமிழ் சினிமாவில் மட்டுமல்லாம இந்திய முழுக்க பல எதிர்பார்ப்புகளை குவித்த படம் கங்குவா என்று சொல்லலாம்.
இதுக்கு மேல தாங்க முடியாது குருநாதா.
நிச்சயம் தமிழ் சினிமாவில் பெரும் மைல்கல்லாக இருக்கும். அதே போல் மேக்கிங், விஷுவல், நடிப்பு எல்லாம் அனைத்தும் பேசப்படும் என்று படக்குழு தெரிவித்து வந்தனர்.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
இந்த படத்திற்கு 2000 கோடி வரை வசூல் செய்யும்.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன, மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை நீயே.
ஃபயராக இருக்கும் எனவும் படக்குழுவினர் அனைத்து ப்ரொமோஷன்களையும் தெரிவித்து வந்தது.
இருந்தாலும் உனக்கு இவ்வளவு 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 ஆசை ஆகாது.
தற்பொழுது குறிப்பிடத்தக்கது. இப்படம் ரிலீஸ் ஆன பின்பு தியேட்டர்களில் இது இரைச்சல் அதிகமாக இருக்குது என்பது புகார் வந்ததால்
செய்யுங்கடா செய்யுங்க.
தற்போது நடிகையும் சூர்யாவின் மனைவியான ஜோதிகா அவர்கள் கருத்து தெரிவித்திருக்கிறார்.
அப்படி வா.
அந்த கருத்தில் ஜோதிகா இந்த பதிவை வந்து நான் ஒரு சினிமா காதலனாக எழுதுகிறேன்,
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு,
நடிகர் சூர்யாவின் மனைவியாக இல்லை என்று அந்த பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார்.
சார் வடகரி
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது
சொல்லவே இல்ல.
ரொம்ப முக்கியம்.
சூர்யா, உங்களை பற்றி நினைக்கும் பொழுது பெருமையாக இருக்கிறது.
என்ன
இல்ல டீப்ளே டீப்ளே
பார்த்தாலே தெரியும்.
நீங்கள் ஒரு நடிகராகவும் சினிமாவை முன்னோக்கி கொண்டு செல்ல நீங்கள் காண்பும் கனவும் ரொம்ப பெருமையாக இருக்கிறது என்று.
இங்க வா.
அவங்க அடிச்சது பத்தாதா, நீ வேற என்ன அடிக்கிற?
யார் அங்க காலங்காத்தால எரும மாடு மாதிரி கத்துறது?
இவர்தாங்க.
பெரும்பாலான படங்களில் குறைபாடுகள் ஒரு பகுதியாக தான் இருக்க போகிறது என்றும் அதில் குறிப்பிட்டிருக்கிறார்.
ஐயோ, இவன் என்ன ஜென்மம், சரியான சாக்கடையா இருப்பான் போல் இருக்கே.
நியாயமானது. இது போன்ற ஒரு சில படத்தில் பெரும்பாலும் பரிசோதனை செய்கிறார்கள், ஆனால் இது போன்ற தவறுவது வழக்கம்தான் என்றும்.
அட வெக்கம் கட்டுவீங்களா, இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
தமிழ் சினிமா இதுவரை கண்டிராத கேமராவை வேலையாக இருக்கட்டும், ஒளிப்பதிவாக இருக்கட்டும் என்று அதில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆனால்
இவருக்கெல்லாம் சீட் எடுத்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்ல, முகரையை பார்த்தாலே சொல்லிடுவேன்.
என்ன சொல்லுவ?
ஊடகங்கள் மற்றும் சில சகோதரத்துவங்களின் எதிர்மறையான விமர்சனங்கள் எனக்கு ஆச்சரியம் அளிக்கிறது என்றும் அந்த
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
கங்குவாவில் பாசிட்டிவ் பற்றி சொல்வதற்கு என்ன அப்படின்று விமர்சனங்கள், எதிர்மறையான விமர்சனங்களை பற்றி
உடைச்சு நான் மாவளுக்கு வைக்கல நிக்கிறேன்டா. பயமுறுத்தி சாகடிக்கவா பாக்குற?
இருக்கட்டும், கங்குவாவில் சிறுவனும் அந்த சூர்யாவுக்கும் ஏற்படக்கூடிய காதலாக இருக்கட்டும், அந்த துரோகம்
சூப்பர்.
அது உண்மையில் 3D மற்றும் அத்தகைய அற்புதமான காட்சியை உருவா.
சார் அப்ப எனக்கு ஒரு 500
சுப்பு வரும்போது கமலால என்ன படம் கேட்டு வந்துடுறா.
உருவாக்க இந்த குழு எடுத்திருக்கக்கூடிய முயற்சி வந்து கைத்தட்டலுக்கு உரிய.
டேய், என்னடா பால் விளம்பரத்து வேற பசுமாடு மாதிரி ஏன்னு பல்ல காமிச்சுட்டு இருக்கிற?
கங்குவா டீம் பெருமையாக இருங்கள். எதிர்மறையான கருத்து தெரிவிப்பவர்கள் சினிமாவை உயர்த்துவதற்கு எதுவும் செய்ய போவதில்லை என்று அந்த பதிவில் தெரிவித்திருக்கிறார்.
இந்த கிச்சிக்கால் வலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிறாத, ஒத்த காலை தனியா வெட்டி போடு உன்னைய. என்ன ஆட்டுற? ரெண்டு காலை வெட்டி போடு வண்டி.
முடியலன்னா சொல்லு.
முடிஞ்சிருந்தாலும் நல்லா கிளு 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 கிளுன்னு தான் இருந்திருக்கும்.
ஏய், ஏன் உளர்ற?